அமெரிக்காவின் போர்ட்லாண்ட் விமான நிலையம் வழக்கமான பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தது. நிகழப்போகும் சம்பவம் தெரியாமல் விமானங்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. நார்த்வெஸ்ட் விமான நிறுவனத்தின் கவுண்டரில் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். தனக்கான நேரம் வந்ததும் கவுண்டரில் இருந்த நபரிடம் தன்னை டேன் cooper என அறிமுகப்படுத்திக் கொண்டான். சியாட்டில் செல்வதற்கு டிக்கெட் கேட்டான். நிரம்பிய சீட்டுகளை பரிசோதித்துவிட்டு கவுண்டரில் இருந்த நபரும் அவனுக்கு ஒரு டிக்கெட்டை கொடுத்தார். டிக்கெட்டுக்கான தொகையை ரொக்கமாக கொடுத்து பெற்றுக்கொண்டான். பயணிகள் அமர்ந்ததும் விமானம் வானேற நகர்ந்தது. கூட்டமில்லை. பல இருக்கைகள் காலியாக இருந்தன. ஹாலிவுட் ஜேம்ஸ் பாண்ட் படங்களின் நாயகன் போல டிப்டாப்பாக அமர்ந்திருந்தான் டேன் cooper. பணிப்பெண்ணை அழைத்து கொஞ்சம் மதுவும் சோடாவும் ஆர்டர் செய்தான். வயது 40களில் இருக்கலாம். கோட் சூட்டுக்கு மேலே மெல்லிய மழை கோட் போட்டிருந்தான். டேன் cooper மீண்டும் பணிப்பெண்ணை அழைத்தான். இந்த முறை அவன் மது கேட்க அழைக்கவில்லை. ஃப்ளாரன்ஸ் ஷேஃப்னர் என்ற பணிப்பெண் அவன் அருகே வந்தாள். அவள் கையில் ஒரு துண்டு சீட்டை கொடுத்தான் டேன் cooper. யாரோ ஒரு நண்பருடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து அழைக்கச் சொல்கிறார் போலும் என்றே நினைத்திருக்கிறாள். துண்டு சீட்டை வாங்கி தன் கைப்பைக்குள் போட்டிருக்கிறாள். ரகசியம் சொல்வதைப் போல ஷேஃப்னர் அருகே மெல்ல சாய்ந்து கிசுகிசுத்தான். நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன், அந்த துண்டு சீட்டை பிரிச்சு படிங்க. ஷேஃப்னர் வெலவெலத்து போனாள். சீட்டை பிரித்து படித்தாள். அவன் சொன்ன விஷயத்தை தான் துண்டு சீட்டும் சொன்னது. நம்புவதா வேண்டாமா என்று தெரியவில்லை. அவளின் குழப்பத்தை கண்டுகொண்ட cooper அவளை தன்னருகே அமரச் சொன்னான். அவளும் எதுவும் பேசாமல் அருகே அமர்ந்தாள். cooper தன் கையில் வைத்திருந்த சூட்கேஸை வெடிகுண்டு தெரியும் அளவுக்கு திறந்தான். உள்ளே 8 சிறு உருளைகள் சிவப்பு நிறத்தில் இருந்தன. அவற்றுடன் ஒயர்கள் இணைக்கப்பட்டிருந்தன. ஒயர்களுக்கு ஒரு பேட்டரி உயிர் கொடுத்து கொண்டிருந்தது. $2 லட்சம் ரொக்கமா சில்லறை நோட்டுகளா வேணும். கூடவே 4 பாராஷூட் கொடுக்கணும். விமானம் தொடர்ந்து பறப்பதற்கான எரிபொருள் சியாட்டில் விமான நிலையத்தில் இருக்கணும். cooper முன்வைத்த நிபந்தனைகளைக் கொண்டு என்ன நடக்கலாம் என யூகிக்க முனைந்தாள் ஷேஃப்னர். புன்னகை மறைந்து பரபரப்பு தொற்றிய முகத்துடன் சென்று நடந்த விஷயங்கள் அனைத்தையும் விமான ஓட்டிகளிடம் விவரித்தாள் ஷேஃப்னர். சூழலை தெரிந்து கொள்ள அறையை விட்டு வெளியே வந்தாள். cooper எதுவுமே நடக்காத போல் ஒய்யாரமாக கூலிங் கிளாஸ் அணிந்து அமர்ந்திருந்தான். கீழே விமான நிலையத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் பரபரப்பாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். முக்கியமான ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. பணைய தொகைக்கு நார்த் வெஸ்ட் விமான நிறுவனம் தொடர்பு கொள்ளப்பட்டது. நிறுவனத்தின் இயக்குனர் டொனால்ட் நைரோப்புக்கும் தயக்கமெதுவும் இருக்கவில்லை. பயணிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதும் முக்கியமாக விமான நிறுவனத்தின் பெயர் கெட்டுவிடக்கூடாதென்பதுமே அவருக்கு முக்கிய கவலையாக இருந்தது. பணம் ஒரு பொருட்டாகவே இல்லை. டேன் cooper விரும்பியபடி $2 லட்சம் பணம் சில்லறை நோட்டுகளில் தயாரானது. டேன் cooper கேட்ட எரிபொருள் தயாராகி ஊடுதளத்துக்கு வந்து நிறுத்தப்பட்டது. பணமும் தயார். அடுத்து என்ன? அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. தெரிந்தவன் விமானத்தில் பெரும் நிதானத்துடன் அமர்ந்திருந்தான். விமான ஓட்டிகளுக்கு நிபந்தனைகள் தயாராகிவிட்ட தகவல் சொல்லப்பட்டது.